வெற்றிகளை அருளும் வெற்றிலை தீபத்தை ஏற்றி வாழ்க்கையில வெற்றிகளை குவித்தவர்கள் ஏராளமானோர் இந்த உலகத்துல இருக்கிறாங்க. வெற்றிலையில துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதினும் மூன்று தேவியர்களும் அருள் புரிவதால் நீங்க வெற்றிலை தீபத்தை ஏற்றும் பொழுது மூன்று தேவியர்களுடைய அருளும் உங்களுக்கு பரிபூரணமா கிடைக்கும். வெற்றிகள் அருள் செய்வாங்க. வெற்றிலையை கழுவி தனியா எடுத்து வச்சுக்கோங்க. அகல் விளக்குகள் ஆறு எடுத்து குளிர்ந்த நீர்ல கழுவி ஈரம் இல்லாம தனியா எடுத்து வச்சுக்கோங்க. ஆறு வெற்றிலைகளை காம்புகள் மூதேவி வாசம் செய்வதனால ஆறு வெற்றிலை காம்புகளை ஆறு அகல் விளக்குகள்ல போட்டுருங்க. ஆறு வெற்றிலைகளை அழகா சந்தனத்தை குழைச்சி பொட்டு வச்சு குங்குமத்தையும் பொட்டு வச்சு தாம்பாளத்தட்டில் வச்சு அகல் விளக்க வச்சு அது மேலே எண்ணெயும் நீங்கள் திரியும் போட்டும் அகல் விளக்குகளில் அழகாக தீபத்தை ஏற்றி நீங்கள் வேண்டிக்கோங்க. உங்கள் வேண்டுதல் நிறைவேறணும், வெற்றிகள் கிடைக்கணும். செவ்வாய் ஓரை காலையில் ஆறுலேருந்து ஏழு, மதியம் ஒன்றுலேருந்து ரெண்டு, இரவு எட்டுலேருந்து ஒன்பது செவ்வாய்க்கிழமை ஏற்றுங்க. நாற்பத்தெட்டு நாட்கள் ஏற்றுங்க, வெற்றி கிடைக்கும்.